ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் சூப்பரான ஒரு போட்டிங் பார்த்தோம். மனோரா போட்டிங்லேருந்து ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸில் இந்த பீச் இருக்குது. இந்த குட்டி மெரினா பீச் வந்து முத்துப்பேட்டையிலேருந்து எங்களுக்கு பக்கமாக இருந்தது. நாங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு அங்கே போயிருந்ததுனால அங்கேருந்து பக்கத்தில் இருக்க பீச்சுக்காக நாங்கள் போயிருந்தோம்.
தீட்சி லேசா காலை எப்படி வை. எதுக்குடா அப்படி சிரிக்கிற?
மெரினா கடற்கரை மாதிரியே இன்னும் கொஞ்ச நாள்ல ஆகிடும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போவே குட்டி குட்டி கடைங்கள்லாம் நிறையா வந்திருக்கு. ஃபர்ஸ்ட்லலாம் இந்த இடத்துல யாரும் வராததுனால கடையெல்லாம் எதுவும் இல்லை. இப்போ இந்த இடத்த வந்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க. அதனால நிறைய பேர் வர்றதுனால கடைகளும் நிறைய கடை அதிகமாயிட்டே இருக்குது. இதில் அதிகமான அலை இல்லை, ஆனாலும் அலை அடிச்சுக்கிட்டே இருக்குது. இது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வருதில்லை. தண்ணியில் விளையாடுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்குது. தண்ணி தான் கொஞ்சம் கலங்கலாகவும் குப்பையாகவும் இருக்குது. ஹார்ஸ் ரைடு கூட வச்சுருந்தாங்க. எங்கள் பசங்க எல்லாரும் இதில் ஜாலியாக ரைட் போயிட்டு வந்தாங்க. குழந்தைங்க விளையாடுற மாதிரி எல்லா சின்ன சின்ன விளையாட்டுகளும் நிறைய இருக்குது.
பாய்.
குழந்தைங்களுக்கான விளையாட்டு பொருள் இருக்க கடை தான் நிறைய இருக்குது. நாங்கள் கோலி சோடா கூட வாங்கினோம்.
ஒரு கான் கொடுங்க. ஆ ஆமா,
கார்ன் கூட வச்சுருந்தாங்க. கார்ன் ரேட் தான் வந்து 50 ரூபாய் இருந்தது.
இது தாங்க, இது தாங்க.
இந்த கார்ன் வந்து நெருப்பில் சுடாமல் இந்த மாதிரி கேஸ் ஸ்டவ்வில் தான் சுட்டு கொடுத்தாங்க. பீச் வந்தால் இந்த கார்ன் சாப்பிட்றது ரொம்ப பழக்கமாயிடுச்சு.
ஆனா இங்க கேஸ் அடுப்புல சொல்றாங்கப்பா.
அதனால நாங்கள் வாங்கிட்டோம்.
என்ன
இன்னும் கொஞ்ச நாள் கழித்து வந்து பார்த்தோம்னா இதில் நிறைய கடைங்கள்லாம் வந்துரும்னு நினைக்கிறேன்.
நல்லா இருக்காச்சும்?
இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டுருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு இந்த இடம் தெரியாததுனால தான் இங்கே யாரும் வரல. இன்னும் மக்கள் நிறைய வர வர இங்கே நிறைய கடைங்க வந்துடும்.
காரமா? இந்த காரமா தான் போட்டிருக்காங்க. இந்தா.
குழந்தைங்களோட வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல சூப்பரான சம்மர் பிளேஸாக இது இருக்குது. நீங்கள் தஞ்சாவூர் மன்னார்குடி சைடு வந்தீங்கன்னா இந்த பீச்சுக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.